My life. நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. இல்லை செகண்ட் ஹஸ்பண்ட் கேட்டேம்மா. இல்லைம்மா, அவங்க பொண்டாட்டி பிள்ளையோடையே போயிட்டாரு. வந்துட்டு இருந்தாங்க. வ நாங்கள் தென்காசிலேருந்து வந்து வந்தாங்க போனாங்க. செட் ஆகலை எனக்கு. நம்மளோட கருத்தும் அவரோட கருத்தும் ஒத்து போகலை. அதனால குழந்தைங்க பாதிக்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு. என்னோட லைஃப் முடிஞ்சிச்சு இல்லையா, இனிமேல் குழந்தைங்க லைஃப் தானே. ஏற்கனவே அது கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா செகண்ட் ஹஸ்பண்டும் நானும் எனி டைம் சண்டை சச்சரவு பிரச்சனை எந்நேரமும் அதை பார்த்து பார்த்து க குழந்தைங்க ரொம்ப வீணாக போகிற மாதிரி தோணுச்சு. அது ஒரு எட்டு மாதம் தென்காசியில் பிரிஞ்சு வந்ததில் அவர் மாறி இருப்பாருன்னு நினச்சேன். அது ஒன்றும் மாறுற மாதிரி தெரியல. அதனால் எனக்கு மறுபடியும் பிரச்சனை ஆகிட போகுது, இந்த பசங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வீட்டோட போய் உங்கள் உங்கள் முதல் மனைவி குழந்தைங்களோட சந்தோஷமாக இருங்க சொல்லி அனுப்பிச்சி வச்சிட்டார். ஸோ அவர் எப்போவுமே வந்து நான் வான்னு கூப்பிட்டா தான் வருவார். அவராக வந்து நான் வருவேன் தான், நீ என்ன சொல்கிறது, இது என்னோடய குடும்பம், என் மனைவி என் குழந்தைங்க நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிற ஒரு கேரக்டர் கிடையாது. நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். அதனால் லீவ் it, விட்டுருங்க. ரொம்ப மனசில் இவ்வளோ வருத்தம் இருக்கும், க கஷ்டமாக இருக்கும் உங்கள் ஸ்டோரி கேட்டு. அது பெரிய ஸ்டோரிமா. எந்த பொண்ணுக்கும் அந்த மாதிரி கஷ்டம் வரவே கூடாது. என்ன பண்ணுறது தங்கச்சி, மே ஹெல்ப் you. Okay, நீங்கள் என்ன உதவி எனக்கு பண்ண போகிறீங்க? நல்ல கமெண்ட்ஸை போட்டு என்னோட லைவ்ல வந்து போனீங்கனாலே எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு என் புருஷனோட உதவியே வேணான்னு சொல்கிறேன். பாண்டி முருகன், உங்கள் உதவி எனக்கு எதுக்கு? வேற யாராவது கை கால் நொண்டி மொடம் அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க. கோச்சிக்காதீங்க, நான் திமிராலாம் பேசல. நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், என் குழந்தைங்கள நான் பார்த்துக்கிறேன். எனக்கு என்ன நீங்கள் உதவி பண்ண போகிறீங்க? எனக்கு யாருமே இல்லை, நான் தப்பு செஞ்சுட்டேன். அதனால் என்னோட புருஷனோட சொந்த பந்தமும் என்கிட்ட பேச மாட்டாங்க, இன்னொரு புருஷனோட சொந்த பந்தமும் பேச மாட்டாங்க. அதனால நானும் என் குழந்தைங்களும் தனிமரமாக கஷ்டப்படுறோம். பட்டுட்டு இருந்தோம். இப்போ யூடியூப் மூலமாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கோம். நீங்கள் வேணால் வந்து எங்கள் கூட பேசுங்க, என்னோடய லைவ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், முடிஞ்சால் வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். ஆ அது போதும் பாண்டி முருகன், எனக்கு வேற எந்த உதவியும் தேவையில்லை. அப்படி உள்ளவங்க கண்டுக்காதீங்கம்மா. இனி பசங்களை மட்டும் பாருங்க, அவங்க லைஃபு நல்லா செட்டில் பண்ணணும். ஆமாம், கண்டிப்பாக பசங்க பின்னாடி உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. நான் அவங்கள எப்படி பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேனா இல்லையா அது எனக்கு தெரியாது. ஆனால் என் பிள்ளைங்க என்ன எந்த காலத்துலேயும் கைவிட மாட்டாங்க. மூணு பேருமே நல்ல பசங்க. அதெல்லாம் என்னை விட்டு போகவும் மாட்டாங்க. நான் தான் அவங்க அப்பா பண்ணுற டென்ஷனுக்கெலாம் பிள்ளைங்கள போட்டு அடிக்கிறது, சரியாக சாப்பாடு கொடுக்காம இரு இப்போ இல்லை, முன்னாடி இருந்ததுனால தான் இப்போ கஷ்டமாக இருக்குது. அது நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, என்ன மாதிரி யாருமே இருக்கக்கூடாது. ஒரு தவறு செஞ்சால் தைரியமாக ஒத்துக்கணும். ஏன் பயப்படணும்? மூலையில் போய் உட்காந்து அழுகணும்? ஏன் நடுங்கணும்? ஐம்பது வயசு எனக்கு, நான் செஞ்சது தப்பு நம்ம அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேன். எனக்கு என்னை பண்ண கொடுமைக்கு, எனக்கு நடந்த கொடுமைக்கு இன்னொரு இதில் வந்து ஏதாவது பண்ணி தான் இறந்து போயிருப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. ஏ நான் சாகணுன்ற அளவுக்குலாம் எல்லாமே பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அவங்களால அவங்க நினச்சதெல்லாம் நடக்கலை, நடக்காது. என்னை நான் நான் சாகணும் அப்படின்னு நினச்சா என்னை படைச்ச இறைவன் தான் நினைக்கணும், Alamelu தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு யாரும் செய்ய முடியாது. நான் சொல்கிறேன். வேணா எனக்கு தெரியாமல் பின்னாடி வந்து ஆக்சிடென்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஆனால் மற்றபடி என்ன எதுவும் பண்ண முடியாது. நான் ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ தான் இப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். இதுக்கு முன்னாடி இல்லை. எப்போவுமே ஐயோ வாங்க எனக்கு உங்களை பார்க்கணும் போல் இருக்கே, நானும் உங்கள் ஒய்ஃப் தானே அப்படின்லாம் அழுகும்போது நிறைய கண்டிஷனோடு வருவாப்புல. அப்போல்லாம் நான் ரொம்ப அழுதுருக்கேன். என்னை அசிங்கமாக பேசும்போது அழுதுருக்கேன். இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. எதையும் ஃபேஸ் பண்ணணும். நம்ம வந்து பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு ஒரு அறுபது வயசில் தான் இந்த தெளிவே வருது. ஸோ அதனால நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், நான் செஞ்சது தப்பு, கஷ்டப்படுறேன். என்ன மாதிரி யாரும் தவறுகள் செய்யாதீங்க. ஒரு புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இன்னொரு மேரேஜ் பண்ணாதீங்க. குழந்தை இல்லாமல் வாழ்ந்து காட்டுங்க. குழந்தை இருந்தால் என்னத்தை சாதிச்சிட்டோம்? ஒன்றுமே கிடையாது. கடவுளுக்கு தெரியும் யாருக்கு குழந்தைய கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கு ஊனமான குழந்தைய கொடுக்கணும். அப்.